யோவான் பதினெட்டு. நீர் என்னிடத்தில் விசாரிக்கவேண்டியதென்ன? நான் சொன்னவைகளைக் கேட்டவர்களிடத்தில் விசாரியும். நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றார். இப்படி அவர் சொன்னபொழுது சமீபத்தில் நிறைய சேவகரில் ஒருவன், பிரதான ஆசாரியனுக்கு இப்படியா உத்தரவு சொல்லுகிறது என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் தகாத விதமாய்ப் பேசினதுண்டானால் தகாததை ஒப்புவி. நான் தகுதியாய்ப் பேசினேனேயாகில் என்னை ஏன் அடிக்கிறாய் என்றார். பின்பு அன்னா என்பவன் பிரதான ஆசாரியனாகிய காய்பாவிடத்திற்கு அவரைக் கட்டுண்டவராக அனுப்பினான். சீமோன் பேதுரு நின்று குளிர்காய்ந்துகொண்டிருந்தான். அப்பொழுது சிலர் அவனை நோக்கி, நீயும் அவனுடைய சீஷரில் ஒருவனல்லவா என்றார்கள். அவன், நான் அல்ல என்று மறுதலித்தான். பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரரில் ஒரு பேதுரு காதற வெட்டினவனுக்கு இனத்தானாகிய ஒருவன் அவனை நோக்கி, நான் உன்னை அனு அவனுடனேகூடத் தோட்டத்திலே காணவில்லையா என்றான். அப்பொழுது பேதுரு மறுபடியும் மறுதலித்தான். உடனே சேவல் கூவிற்று. அவர்கள் காய்பாவினிடத்திலிருந்து இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனைக்குக் கொண்டு போனார்கள். அப்பொழுது விடியற்காலமாயிருந்தது. தீட்டுப்படாமல் பஸ்காவைப் புசிக்கத்தக்கதாக அவர்கள் தேசாதிபதியின் அரண்மனைக்குள் பிரவேசி பிரவேசியாதிருந்தார்கள். ஆதலால் பிலாத்து அவர்களிடத்தில் வெளியே வந்து, இந்த மனுஷன்மேல் என்ன குற்றஞ்சாட்டுகிறீர்கள் என்றான். அவர்கள் அவனுக்குப் பிரதியுத்தரமாக, இவன் குற்றவாளியாயிராவிட்டால் இவனை உம்மிடத்தில் ஒப்புக்கொடுக்கமாட்டோம் என்றார்கள். அப்பொழுது பிலாத்து அவர்களை நோக்கி, இவனை நீங்களே கொண்டுபோய் உங்கள் நியாயப்பிரமாணத்தின்படி நியாயந்தீருங்கள் என்றான். அதற்கு யூதர்கள், ஒருவனையும் மரண ஆக்கினை செய்ய எங்களுக்கு அதிகாரமில்லை என்றார்கள். தாம் இவ்விதமான மரணமாய் மரிக்கப் போகிறோமென்பதைக் குறித்து இயேசு குறிப்பாய்ச் சொல்லியிருந்த வார்த்தை நிறைவேறத்தக்கதாக இப்படிச் சொன்னார்கள். அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். இயேசு அவனுக்குப் பிரதியுத்தரமாய், நீராய் இப்படிச் சொல்லுகிறீரோ? அல்லது மற்றவர்கள் என்னைக்குறித்து இப்படி உமக்குச் சொன்னார்களோ என்றார். பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் யூதனா? உன் ஜனங்களுக்குப் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்புக் கொடுத்தார்கள், நீ என்ன செய்தாய் என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதல்ல. என் ராஜ்யம் இவ்வுலகத்துக்குரியதானால் நான் யூதரிடத்தில் ஒப்புக்கொடுக்கப்படாதபடிக்கு என் ஊழியக்காரர் போராடியிருப்பார்களே. இப்படியிருக்க என் ராஜ்யம் இவ்விடத்துக்குரியதல்ல என்றார். அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியமான எவனும் என் சத் என் சத்தம் கேட்கிறான் என்றார். அதற்கு பிலாத்து, சத்தியமாவது என்ன என்றான். மறுபடியும் அவர் யூதர்களிடத்தில் வெளியே வந்து, நான் அவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன். பஸ்கா பண்டிகையில் நான் உங்களுக்கு ஒருவனை விடுதலை பண்ணுகிற வழக்கம் உண்டே. ஆகையால் யூதருடைய ராஜாவை நான் உங்களுக்காக விடுதலை பண்ண உங்களுக்கு மனதுண்டா என்றான். அப்பொழுது அவர்களெல்லாரும், இவனையல்ல, பரபாசை விடுதலை பண்ண வேண்டும் என்று மறுபடியும் சத்தமிட்டார்கள். அந்த பரபாசென்பவன் கள்ளனாயிருந்தான். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே யோவான் பதினெட்டாவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஆண்டவரே, எங்களை இந்த வார்த்தையின்படி நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை நீர் வழிநடத்தும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படும்படியாய் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, வியாதிகளோடு பலவீனங்களோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பலவீனம் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் பலப்படும்படியாய் செபிக்கிறோம். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக. பொல்லாத கொள்ளை நோய்களுக்கும் பிள்ளைகளை நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஒவ்வொருவரும் குடிக்கிற தண்ணீர், சாப்பிடுகிற ஆகாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீர் அதை ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக கர்த்தரோ கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படியாக ஒவ்வொருவரையும் நீர் விடுதலையாக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். அந்த கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலை தாரும் ஆண்டவரே. தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கும் ஆண்டவரே. அடிமைத்தனத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் ஒருவரே அதிசயத்தின் தேவன். எங்களை ஆச்சரியமாய் வழி நடத்தும். அநேக தடுமாற்றங்கள், போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள், பொல்லாத ஆவியின் கிரியைகள் ஆண்டவரே, முன்னோருடைய சாபக்கட்டுகள், பிசாசின் கிரியைகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். பில்லி சூனிய கட்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்கும் ஆண்டவரே. சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்னவரே அப்பா, நீர் ஜெயம் கொடுக்கிற தேவன். நாங்கள் எல்லாவற்றிலும் முதன்மையாய் தேர்ச்சி பெற்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு அநேக பாடுகள் எல்லாவற்றையும் நீக்கி ஆண்டவரே விசேஷித்த பிள்ளைகளாய் தெளிந்த புத்தி ஞானத்தை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படும்படியாய் செபிக்கிறோம். தடைகளை உடைப்பவர் எங்கள் முன்னே போகும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீதியின் தேவன் எங்களை நல்வழியில் நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. எந்த விதத்திலும் நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு எங்களுக்கு உற்சாகத்தின் ஆவியை தரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அற்புதத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் அதிசயமாய் வழி நடத்தும். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரிடத்தில் கேட்க கடவன் என்ற வார்த்தையின்படியாக கர்த்தாவே நாங்கள் உம்மிடத்திலே கேட்கிறோம், எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடும் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை அதிசயமாய் ஆச்சரியமாய் வழிநடத்தும்படியாய் செபிக்கிறோம். குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்கப்படட்டும். கர்த்தரே ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து ஆளுகை செய்யும். எல்லாருடைய பிரயாணங்களிலும் தேவனுடைய கரம் கூட இருக்கட்டும். எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். வீண் செலவுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். தேவைகள் யாவையும் சந்தியும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும். ஏற்ற வேளையிலே கர்த்தர் எங்களுக்கு ஒத்தாசைகளை அனுப்பும். பர்வதங்களுக்கு நேராய் எங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.